Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மறுபடியும் ஆகாஷை பார்க்க போன இனியாவால் வீட்டில் பெரிய பிரச்சனை வருது. ஈஸ்வரி எப்பயும் போல எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா தான் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியா கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்காம வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்தினது பத்தாதுன்னு மறுபடியும் அந்த ஆகாஷை பார்க்க போயிட்டு வந்த நீ எல்லாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லி கோபியும் ஈஸ்வரியும் பாக்கியா முன்னாடியே இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு இங்க உடனே எழிலும் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, போதும் எழில், நீ ஏதாவது பேசுனா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கோபி ரொம்ப உரிமையோட இனியாவை திட்டிக்கிட்டே இருக்க, இதை பார்த்துட்டு பாக்கியா சொல்றாங்க, போதும் கோபி, இதுக்கு மேல என் பொண்ணை தப்பா பேசுனீங்கன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். என்ன நீங்க உங்க வீடு நினைச்சு ரொம்ப உரிமையோட என்னென்னவோ செஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது. பேசாம வீட்டை விட்டு வெளியில போயிருங்க. இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை இல்லை கோபி. என்ன திட்டினாலும் அசிங்கப்படுத்தினாலும் இதே வீட்டில் தங்கியிருக்க நீங்க அவமானப்பட்டு நான் எதுவும் பேசுறதுக்கு முன்னாடி பேசாம வீட்டுல இருந்து கிளம்பிருங்க. இதுக்கு மேலையும் இனியா மேல உரிமை இருக்குன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அவ்வளவுதான். இனியாவோட அம்மா நான் இருக்கேன்ல, அவளுக்கு எது நல்லது, அவளை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். வீட்டை விட்டு போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல, பாக்கியா இப்படி பேசுனதுக்கு பதில் பேசாம கோபியோட பசங்களும் அமைதியாவே இருக்க, இதை பார்த்து ஈஸ்வரி சொல்றாங்க, செழியா இனியா என்ன நடக்குதுங்க? உன் அப்பாவை எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லி இந்த பாக்கியா என்னென்னவோ பேசி வீட்டை விட்டு வெளியில போக சொல்றா. எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுமையா அமைதியா நிக்கிறீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அதுக்குடனே செழியனும், இதுல நாங்க என்ன பாட்டி சொல்றது, இனியாவை பத்தி எங்களுக்கு தெரியும், இனியா செஞ்சது தப்பு, அதுக்காக நாம திட்டினோம் அவமானப்படுத்தணும், வீட்டை விட்டே வெளியில போக விடாம செஞ்சோம். ஆனா இப்ப இனியா ஒன்றும் யாருக்கும் தெரியாம இதெல்லாம் செய்யலையே. ஆகாஷ பார்க்க போகும்போது கூட எழில் கூட போயிருக்கான். என்னவோ இனியா தப்பு செஞ்ச மாதிரி என்னென்னவோ பேசுறீங்க. ஆகாஷோட அப்பா ஏதோ கோவத்துல வந்து பேசுனா அதை அப்படியே விடாம நம்ம தங்கச்சிய இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் இனியா நிம்மதியா படிக்கவும் முடியாது, மறுபடியும் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்டு இருப்பீங்க. அதனால நீங்க வெளியில போகணும்னா போங்க, நாங்க என்ன சொல்றது அப்படின்னு செழியன் சொல்லிடுறாரு. உடனே எழிலும், செழியா இன்னைக்கு தான் நீ சரியா பேசியிருக்க, அம்மா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. இன்னும் அப்பா இந்த வீட்டில் இருந்தா இனியாவை காலேஜுக்கு அனுப்பாம இனியா என்ன செஞ்சாலும் தப்புன்னு இப்படிதான் இனியாவை அவமானப்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. எங்களால் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதான் அம்மா நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அம்மா எல்லாத்தையும் கவனிச்சுப்பாங்க. ஏன்பா நீங்கள் இந்த குடும்பமே வேண்டான்னு கிளம்பி போனப்ப அம்மா என்ன எங்களை அப்படியே விட்டுட்டாங்க? எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்கலையா? எனக்கு அப்போ வேலை கூட இல்லை. என் குடும்பத்துக்கு தேவையான செலவெல்லாம் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. இனியாவை காலேஜில் சேர்த்து விட்டது, படிக்க வச்சதுன்னு எல்லாத்தையும் அவங்க தானேப்பா பார்த்தாங்க. பாட்டியை கூட பார்க்க வராமல் அந்த வீட்டில் தானே இருந்தீங்க. அப்போ பாட்டிக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சது, ஹாஸ்பிட்டல் செலவுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டது அம்மா தான். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் இல்லைனா மட்டும் வீட்டை அம்மாவால் பார்த்துக்க முடியாதா? எல்லா திறமையும் அம்மாவுக்கு இருக்குது, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு இங்கே செழியனா இருக்கட்டும் எழிலா இருக்கட்டும் கோபி வீட்டை விட்டு வெளியில் போயே ஆகணும் அப்படின்னு அவங்களோட முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்க, அவமானப்பட்ட கோபி வேற வே வழி இல்லாமல் இங்கே தன்னுடைய பையோட வெளியில் வர உடனே ஈஸ்வரியும், இரு கோபி, நான் மட்டும் இனி இந்த வீட்டில் இருந்து என்ன செய்ய போகிறேன்? உன் பசங்க உன்னை புரிஞ்சுக்காம நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நானும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க. நானும் உன் கூடயே வந்துடுறேன். அதான் இந்த பாக்கியா எனக்கு என்னெல்லாம் செஞ்சான்னு எல்லாத்தையும் சொல்லி காமிக்கிற மாதிரியே இந்த எழில் செழியன்னு எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்காக செஞ்ச செலவு எல்லாத்தையும் சொல்லி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி என் பையன் வெளியில் போய் கஷ்டப்படக்கூடாது. அவன் சாப்பிடாம அவன் ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கான். அதனால இனி கோபி எங்கே இருக்கானோ அங்கே தான் நானும் இருப்பேன். இனி பாக்கியா வீட்டில் கோபிக்கு இடம் இல்லைன்னா நானும் இங்கே இருக்க மாட்டேன். நான் கோபி கூடயே கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும், அத்தை இது நீங்கள் எடுத்த முடிவு, நானா உங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லலை, உங்கள் பையனை மட்டும்தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன். ஆனால் நீங்கள் எதுக்காகத்த இங்கேருந்து கிளம்பணும்? நீங்கள் வெளியில் போய் கஷ்டப்பட வேண்டான்னு தான் நான் உங்களை இங்கேயே இருக்க சொல்கிறேன். நீங்கள் எடுத்த முடிவு இப்பையும் தப்பாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே எழிலும், போகட்டுமா பாட்டி அப்பா கூடயே போகட்டும், அப்பதான் உங்கள் அருமை என்னன்னு பாட்டிக்கு புரிய வரும். நீங்கள் எதுக்காக பாட்டியை இங்கேயே இருக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் அருமை பெருமை தெரியாமல் அப்பாவை நல்லபடியாக பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும்னு சொல்லி பாட்டியும் அப்பா கூடயே வீட்டை விட்டு போகிறாங்க. என்னைக்கா இருந்தாலும் அங்கே அப்பாவோட குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் இங்கே வந்துருவாங்க. போகணும்னா போகட்டும், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மான்னு சொல்லிடுறாங்க. பாத்தியா கோபி, உன் பசங்க எல்லாரும் எப்படி பேசுகிறாங்கன்னு, உன் மேலே தான் அக்கறை இல்லைன்னு பார்த்தா என்னை இவங்க யாருக்குமே கொஞ்சம் கூட பிடிக்கல. இனி இந்த வீட்டில் இருந்தா உன்ன மாதிரியே என்னையும் மதிக்க மாட்டாங்க, வா கோபி போலான்னு சொல்லிட்டு கோபியோட இங்கே ஈஸ்வரியும் வீட்டை விட்டே வெளியில போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு ரொம்பவே அமைதியாக நிற்கிறாங்க இனியா. உடனே கோபி சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டுக்கு வரும்போது என் பொண்ணு இனியா அவ்வளோ சந்தோஷப்பட்டா. ஆனால் இப்போ நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்னதுக்கப்புறமா கூட இனியா பதில் பேசாமல் அப்பா போகாதீங்கப்பா அப்படின்னு கூட சொல்லாமல் எவ்வளோ அமைதியாக இருக்கா. இங்கே இனியாவுக்கு நான் முக்கியம் இல்லை போல, அதனால தான் நான் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் என்னை பற்றி கவலைப்பட என் பசங்களும் இப்போ வந்து முன் வரலை, இனியா கூட என்னை பற்றி யோசிக்கல அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கோபி பாக்கியா வீட்டிலேருந்து ஈஸ்வரியவும் கூட்டிகிட்டு வெளியில் வந்துடுறாரு. உடனே இனியா பாக்கியா கிட்ட, அம்மா இப்போதான் நீங்கள் தெளிவான முடிவெடுத்தீங்கம்மா அப்படின்னு சொல்ல, இனியா என்ன இருந்தாலும் நீ எழில கூட்டிட்டு செல்வி வீட்டுக்கு போயிருக்க கூடாது. பாத்தியா ஆகாஷோட அப்பா வீட்டுக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்டாரு. அங்கே ஆகாஷோட அப்பா பேசின பேச்சால அவமானப்பட்ட உன் பாட்டியும் உன் அப்பா கூடயே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, நான் எந்த தப்பும் செய்யலை, உனக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதை நான் மீறவே மாட்டேன். நான் நல்லபடியாக படித்து முன்னேறுவேன்னு நீ மட்டும் தானம்மா நினைக்கிற, நீ மட்டும் என் கூட இருந்தால் போதும். அப்பா இந்த வீட்டிலையே தங்கி இருக்கணும்னு நான் நினச்சதெல்லாம் முன்னாடி, ஆனால் இப்போ அப்பா பாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு அவர் செய்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கலம்மா. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போனது கூட ஒரு வகையில் நல்லது தான் போல அப்படின்னு சொல்லிட்டு தான் ரூமுக்கு போயிடுறாங்க இனியா. இங்கே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது புது வீட்டுக்கு ஈஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து கோபியும் இதை பார்த்த உடனே ஈஸ்வரியால் தாங்கிக்க முடியல. அந்த வீட்டில் பாக்கியா, பாக்கியாவோட பசங்க எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இந்த எழில் செழியன் கூட கோபியை பற்றி புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாங்க. இதுலேயும் அந்த இனியா என்னை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருந்துட்டாளே. எனக்கு நல்லா தெரியும், நானும் கோபியும் அந்த வீட்டில் இல்லைன்னா ஆகாஷை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு இந்த இனியா திட்டம் போட்டிருக்கா. அதுக்கு எப்பயுமே பாக்கியா வேற சப்போர்ட்டாக இருக்காளே, அதனால தான் எங்கள் மேலே அக்கறை இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி, அம்மா இனி பாக்கியா வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் பாக்கியா வீட்டை பற்றியே நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்களும் என் கூட வரணும்னு ஆசைப்படலை, ஆனாலும் எதுக்காகமா நீங்கள் வந்தீங்கன்னு கேட்க, வேற என்ன கோபி, உன்னை தனியாக விட்டுட்டு அந்த வீட்டில் நான் மட்டும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்க முடியுமா என்ன? பாக்கியா என்ன நல்லா தான் பார்த்தப்பா, இருந்தாலும் நீ தனியாக வரும்போது உன்னை எப்படி என்னால் அப்படியே விட முடியும்? நீ எனக்காக தானே அந்த வீட்டில் வந்து தங்கியிருந்த, நான் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டியே. அப்புறம் உன்னை மட்டும் அந்த வீட்டில் உள்ளவங்க வெளியில் போக சொன்னாலும் நான் உன்னோட அம்மா, உன்னை அப்படியே விட்டுற முடியாதுல்ல. அதனால தான் உனக்குன்னு பெருசாக சமைச்சு சாப்பிடவும் தெரியாது, உனக்கு ஒரு பிரச்சனைனா உன்னால் பார்த்துக்கவும் முடியாது. உனக்கு அந்த பாக்கியா எப்பயுமே துணையாக இருப்பான்னு நினச்சேன். உனக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஏன் எனக்கும் ரொம்ப வயசாயிட்டே போகுது, எனக்கு ஏதாவது ஆனால் கூட உன் பசங்க பாக்கியா எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துப்பாங்கன்னு நினச்சி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது எதுவுமே நடக்காமல் இப்படி மறுபடியும் நீ தனியாக வந்து நிற்கக்கூடிய நிலமை வந்த உடனே என்னால் தாங்கிக்க முடியல. அதான் நானும் உன் கூடயே அந்த வீட்டிலேருந்து வந்துட்டேன் கோபி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கோபி சொல்கிறாரு, நான் செஞ்ச தப்புக்காக தான் நான் இப்படி தனியாக இருந்து கஷ்டப்படுறேம்மா. ஆனால் நீங்கள் பாக்கியா வீட்டில் பாக்கியா கூடயே இருந்திருந்தா என்னை விட பாக்கியாவும் என் பசங்களும் உங்களை நல்லா பார்த்துருந்துப்பாங்கம்மா அப்படின்னு சொல்ல, வேண்டாம், என்னை யாரும் கவனிக்க வேண்டாம், நீ மட்டும் என் கூட இருந்தா அதுவே போதும். உன் அப்பாவுக்கு அப்புறமா நான் இப்போ உன்னை மட்டும்தான் நம்புறேன். உன் பசங்களே உன்னை புரிஞ்சுக்கல, என்னையா அவங்க புரிஞ்சுக்க போறாங்க? நான் உன் கூட வீட்டை விட்டு வெளியில வந்தது நல்லதுன்னு தான் பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரும் நினைப்பாங்க. ஏன்னா பாக்கியாவுக்கு உன்னை மட்டும் இல்லை, வர வர என்னையும் பிடிக்கல. ஏன்னா சம்பாதிக்கிற திமிரில் பாக்கியா ஒவ்வொன்றையும் செஞ்சிட்டு இருக்கா. அந்த செல்விக்கு சப்போர்ட் பண்றது, இனியா செய்யற எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்றதுன்னு பாக்கியா செய்யற எதுவும் எனக்கு பிடிக்கல. அதனால அங்க இருந்தா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். இப்படி தனியாக ஒதுங்கி இருக்கிறது தான் பாக்கியாவுக்கும் நல்லது, எனக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன் கோபி. நீ போய் உன் பிஸ்னஸை பாரு, நான் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக இருக்கிறாங்க. கோபிக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க ஈஸ்வரி. கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூட ஈஸ்வரியோட ஞாபகத்திலே இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. ரொம்ப சோகமாக இங்கே பாக்கியா இருக்கிறத பார்த்துட்டு ஜெனி கேட்குறாங்க, என்ன ஆண்டி இது, நீங்கள் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? நீங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்குன்னு பிரச்சனை செய்கிற ரெண்டு பேரும் இங்கே இல்லையே. அதான் அந்த பாட்டியை பற்றியும் இங்கே கோபி அங்கிளை பற்றியும் தான் சொல்கிறேன். அவங்க இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் நிம்மதியாக அவங்க வேலையை பார்ப்பீங்கன்னு பார்த்தா இப்பயும் சோகமாக இருந்தால் என்ன அர்த்தம்? எதுக்காக இப்படி இருக்கீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை ஜெனி, அத்தையாவது இங்கே இருப்பாங்கன்னு நினச்சேன். அத்தை கோபி கூட போகணும்னு நான் ஆசைப்படவே இல்லை. அவங்களுக்கும் வயசாகுதுல்ல, நான் தான் அவங்கள பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்படி கோபி மேலே உள்ள பாசத்தில் நான் வேண்டாம், இந்த குடும்பத்தில் உள்ள யாரும் வேண்டான்னு இப்படி வீட்டை விட்டு அத்தை வெளியில போவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அத்தை சாப்பிட்டாங்களா இல்லை என்ன செய்கிறாங்க, தனியாக இருந்து கோபியை எப்படி கவனிச்சுப்பாங்கன்னு தான் நானும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஜெனிக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன ஆண்டி பேசிட்டு இருக்கீங்க? யாரால பிரச்சனை வரு வந்ததோ அவங்கள பத்தியே யோசிக்கிறீங்க? இந்த வீட்டில் பாட்டி இருந்தா இனியா படிக்க போக முடியுமா? காலேஜுக்கு கூட போக வேண்டான்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனை செஞ்சாங்க. அதுவும் உங்களை பத்தி கூட யோசிக்காம கோபி அங்கிள் தான் முக்கியம்னு அவங்க கூடயே கிளம்பி போனாங்களே, அந்த பாட்டியை பத்தியா யோசிக்கிறீங்க? இதெல்லாம் தப்பா தெரியலையா உங்களுக்கு? அவங்க இருந்தா பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும், மறுபடியும் எதுக்கு அவங்கள பத்தி யோசிக்கிறீங்க? எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு நீங்க உங்க வேலையை தானே பார்க்கணும். பாட்டியை கூடவே வச்சுக்கணும்னு நீங்க எதுக்காக நினைக்கணும்? நீங்க ஒன்றும் அவங்களோட பொண்ணு இல்லை, உங்களை அவங்க மருமகளாவும் பார்த்துக்கல. அப்படி இருக்கும்போது தான் பையன் கூட இருந்தாதான் உங்க அருமை என்னன்னு அவங்களுக்கு தெரிய வரும். எழில் சொன்னது சரிதான். நீங்க இங்க இருந்தாலும் எப்பயுமே பாட்டியை பத்தி யோசிக்கிறது பெரிய தப்பு. உங்க வேலையை மட்டும் பாருங்க. மறுபடியும் பாட்டியை கூட்டிட்டு வரலான்ற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நாங்க யாரும் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டோம் அப்படின்னு ஜெனி சொல்ல, உடனே பாக்கியாவும், ஜெனி நீ இதை பத்தி யோசிக்காத, அத்தை இந்த வீட்டுக்கு வரணுமா வேண்டாமான்னு நான் தானே முடிவெடுக்கணும்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, இதை நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது, நாங்கள் தான் முடிவெடுக்கணும். பாட்டி இந்த வீட்டில் இருந்தப்ப என்னையும் அமிர்தாவையும் எவ்வளவோ பேசி அவமானப்படுத்தினாங்க. இத்தனை நாள் நாங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். ஆனால் மறுபடியும் பாட்டி இந்த வீட்டுக்கு வரதா இருந்தா நான்லாம் இங்கே கண்டிப்பாக இருக்க மாட்டேன். பாட்டி பேசுறதெல்லாம் என்னால் பொறுமையாக தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி ரொம்ப கோவமாக போயிடுறாங்க. இங்கே சமையல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே இனியாவும் காலேஜுக்கு ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. உடனே பாக்கியா இங்கே வந்து இனியா கிட்ட சொல்கிறாங்க, இனியா உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நீ இனிமேல் எந்த தப்பும் செய்யக்கூடாது. உன் பாட்டி வேற வீட்டில் இல்லை, நீ ஏதாவது தப்பு செஞ்சு பெரிய பிரச்சனையோட வந்தனா உன் பாட்டியும் அப்பாவும் என்னை ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்க. இதுக்காக தான் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறீங்களான்னு கேள்வி கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாதுன்னா நீ படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும், நல்லபடியாக படித்து முன்னேறணும். நீங்கள் நான் ஆசைப்பட்ட மாதிரியே நீ படித்து முன்னேறினா மட்டும்தான் நான் உன்னை நல்லா வளர்த்துருக்கேன்னு உன் பாட்டியும் நம்புவாங்க. அதனால் புரிஞ்சு நடந்துக்கோ. மறுபடியும் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணுறது, வீடு தேடி போய் பேசுறது, அப்புறம் நான் ஆகாஷை தான் விரும்புகிறேன்னு அடம்பிடிக்கிறதுன்னு இப்படி எந்த பிரச்சனையவும் நீ செஞ்சிடவே கூடாது அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் செய்ய மாட்டேம்மா, நீ என் மேலே நம்பிக்கை வைமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போதே பாக்கியாவுக்கு ஈஸ்வரியோட ஞாபகமாகவே இருக்குது. அத்தைக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் சமைச்சிருக்கேன், ஆனால் அத்தை அங்கே கோபியோட வீட்டில் சாப்பிட்டாங்களான்னு தெரியல, என்ன சமைச்சாங்களோ தெரியல. கோபியை தான் நான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன். அத்தை எதுக்கு கிளம்பி போனாங்கன்னு ஒன்றுமே புரியலையே. அத்தையை போய் பார்த்தா என்ன, எங்கே இருக்காங்கன்னு பார்த்து அத்தைக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அத்தை என்னதான் என் மேலே கோவமாக இருந்தாலும் எனக்கு அத்தை மேலே கோவம் இல்லை அப்படின்னு தான் சமைச்ச சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்பும்போது அங்கே வந்த எழில், அம்மா எங்கம்மா ரெஸ்டாரண்ட் கிளம்புறீங்களா, நான் வேணா கூட்டிகிட்டு போய் விடட்டுமான்னு கேட்க, இல்லை எழில், நான் இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலை அப்படின்னு சொல்ல, வேற எங்கம்மா போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. என்னம்மா பாட்டியை பார்க்க போகிறீங்களா, அப்பாவோட வீட்டுக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் எழில், உன் பாட்டி வேணும்னா நம்ம மேலே உள்ள கோவத்தில் கோபி கூட கிளம்பி போயிருக்கலாம். ஆனால் அவங்க எந்த தப்பும் செய்யலை, அவங்கள வீட்டை விட்டு போக நான் சொல்லவும் இல்லை. அது மட்டும் இல்லை, உன் பாட்டி சாப்பிட்டாங்களான்னு கூட தெரியல, அவங்க முடியாதவங்க வேற, வயசான இந்த நேரத்தில் நம்ம கூட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்படி ஒரு முடிவெடுத்து அவங்க போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அவங்க பாட்டிக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சுருக்கேன், நான் போய் இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அத்தைக்கிட்ட பேசி கொஞ்சம் புரிய வச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. பாட்டி தான் அப்பா தான் வேணும்னு கிளம்பி போனதுக்கு அப்புறமா நீங்கள் எதுக்குமா பாட்டியை போய் பார்க்கணும்? உங்கள் அருமை பெருமை என்னன்னு அப்பாவுக்கும் புரியல, உங்கள் கூடயே இருந்த பாட்டிக்கும் புரியலன்னா அவங்க கிளம்பி போனால் போகட்டும்னு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கறத விட்டுட்டு மறுபடியும் பாட்டியை தேடி போய் சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுன்னு இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா உங்களை யாராவது மதிப்பாங்களா? வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன நீங்களே அவங்க பின்னாடி போய் நிற்கணும்னு என்னம்மா அவசியம் இருக்குது? ஏன் பாட்டி என்னால் என் பையனுக்கு சமைச்சு தர முடியும்னு அப்படி பேசிட்டு போனாங்க. நீங்கள் இப்போ போய் சாப்பாடோட வந்து நின்னீங்கன்னா பாட்டி கண்டிப்பாக உங்களை திட்டுவாங்க. இதெல்லாம் தேவையாமா? எவ்வளோதான் இந்த பாட்டி முன்னாடி அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நிற்பீங்க. பாட்டியும் அப்பாவும் இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் ரெஸ்டாரண்ட்டில் போய் நிம்மதியாக நீங்கள் வேலை பார்க்கவும் இல்லை. இனியா பிரச்சனையால் வீட்லையும் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்ன உடனே நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்ப்பீங்களா? மறுபடியும் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் பாட்டியை பார்க்க போகிறதெல்லாம் சரின்னு எனக்கு படலாமா? அது மட்டும் இல்லை, மறுபடியும் பாட்டி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அப்பா கூடயே இருக்கட்டும், நல்லா அனுபவிக்கட்டும். அவங்க செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் என்னையும் அமிர்தாவையும் பேசின பேச்சுக்கும் பாட்டிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இப்போ வரைக்கும் அமிர்தா ஏதோ என்னை கல்யாணம் பண்ணதே தப்புன்ற மாதிரி தானே பாட்டி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமிர்தா வசதி வாய்ப்பு வாய்ந்த வீட்டிலேருந்து வரலைன்னு சொல்லி இன்னும் ஏளனமாக பேசி அவமானப்படுத்துறாங்க. பாட்டி அப்பா கூட இருக்கிறது தான் நல்லதுமா. இதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நீங்கள் அங்கே போகிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு எழில் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. இங்கே ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக பாக்கியா போகிறாங்க. ஈஸ்வரியும் அவங்க ரூமில் ரொம்ப சோகமாக இருக்க பாக்கியா ஈஸ்வரிக்கு கொண்டு போன சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே ஈஸ்வரி, வேண்டா பாக்கியா, என் பையனை எல்லாரும் ஒதுக்கி வச்சிட்டீங்க. என் பையன் வீட்டை விட்டு வெளியில் வந்தது கூட உங்கள் யாருக்கும் சோகமாகவும் இல்லை, ரொம்ப நிம்மதியாக தான் இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நீ என்ன தேடி வந்த, என்ன அவசியம் நீ இங்கே வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை நீங்கள் என்னத்தை தப்பு செஞ்சீங்க அந்த வீட்டை விட்டு வர்றதுக்கு? உங்கள் பையன் என் வீட்டில் தங்கினது எனக்கு பிடிக்கல, உங்கள் பையனால் பிரச்சனை வர்றது எனக்கு பிடிக்கல, அதனால் கோபியை வீட்டை விட்டு போக சொன்னேன். நீங்களும் உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் இப்படி கிளம்பி வந்துட்டீங்களே, வேண்டாம் அத்தை, நீங்கள் எப்படி இங்கே தனியாக இருப்பீங்க? பாருங்க சாப்பாடு கூட செய்யலை, எத்தனை நாள் இப்படி சாப்பிடாம கோபி கூட இந்த வீட்டில் இருக்க முடியும்? உங்களை கவனிக்கிற அளவு கோபிக்கும் அங்கே வேலை அதிகமாக இருக்குது, அவரும் உங்களை பார்த்துக்க முடியாது. இந்த வயசான நேரத்தில் எங்கள் கூட சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு இப்படி தனியாக வந்து சோகமாக இருக்க வேண்டிய அவசியம் என்னத்தை இருக்குது? நீங்கள் கிளம்புங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், போதும் பாக்கியா, என் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி அந்த வீட்டில் உள்ள நீ, எழில், செழியன், ஏன் இனியா கூட நீங்கள் எங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க. நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வரும்போது எல்லாரும் நிம்மதியாக இருந்தீங்களே தவிர்த்து கொஞ்சம் கூட பொறுப்பாக பேசலை. கோபியை தான் நீ கவனிக்க மாட்டேன்னு சொல்லிட்டே பாக்கியா, அப்புறம் கோபிக்கு நான் மட்டும்தானே இருக்கேன், அதான் கோபி கூட இந்த வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அத்தை, கோபியை பார்த்துக்கிறதுக்கு கோபியோட பசங்க இருக்காங்க, ஆனால் உங்களை பார்த்துக்க நான் மட்டும்தானே இருக்கேன். நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு என் கூட கிளம்பி நம்ம வீட்டுக்கே வாங்கத்த, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, வேண்டாம் பாக்கியா, என் பையன் தான் எனக்கு முக்கியம், அவனை தனியாக விட்டுட்டு நான் உங்கள் கூட வந்து சந்தோஷமாக இருந்தா சரிப்பட்டு வராது. என் பையன் எப்படி இருக்கானோ, சாப்பிட்டானோ, இல்லை அவனுக்கு மறுபடியும் ஏதாவது முடியாமல் போயிடுச்சுன்னா பக்கத்துலேருந்து பார்த்துக்க ஆளே இல்லையேன்னு ஒவ்வொரு நாளும் கோபியை பற்றி கோபியை பற்றி நினச்சி நினச்சி மனசு வேதனைப்படுறதை விட கோபி கூட இருந்து நான் நிம்மதியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். கோபியோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். நீ போய் உன் பசங்களோட அந்த வீட்டில் சந்தோஷமா இரு. எனக்கு நீ இனி சாப்பாடெல்லாம் கொண்டு வரவும் வேண்டாம், என்னை நான் அந்த வீட்டுக்கு வருவேன்னு எதிர்பார்த்து என்னை பார்க்க வரவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் த. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் மேலேயும் செல்வி மேலேயும் இருக்கிற கோவத்தில் எப்போ பார்த்தாலும் இனியாவை திட்டி அவமானப்படுத்துறது சரியில்லைன்னு தோணுச்சு. அதனால தான் நானும் உங்களை கோவமாக பேசிட்டேன். மற்றபடி உங்கள் மேலே எனக்கு அக்கறையும் பாசமும் இருக்க தான் செய்யுது. நீங்கள் என்னைக்கு என் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும். நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு போவேன். நீங்கள் இல்லாமல் எனக்கு அங்கே ரொம்ப கஷ்டமாக தான் தான் இருக்குது. என் அம்மாவாக இருந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் உங்கள் பையன் வந்ததுலேருந்து என்னை கொஞ்சம் கூட கவனிக்காமல் என் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம இங்கே நீங்கள் வந்ததை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இங்கே ஈஸ்வரிக்கு புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க பாக்கியா. பாக்கியா வீட்டுக்கு வந்த உடனே ஜெனி கேட்குறாங்க, என்ன ஆண்டி பாட்டியவா பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உன் பாட்டியோட மனசை மாற்றிட்டு இருக்கேன், சீக்கிரமாகவே இங்கே வந்து என் அத்தையும் இந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல ஜெனி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு ஆண்டி, அவங்க தான் அங்கே போனதுக்கப்புறம் நம்மளை கண்டுக்காம தானே போனாங்க, அங்கே இருந்து அனுபவிக்கட்டுமே, உங்கள் அருமை கொஞ்சமாவது தெரியட்டுமே, அதுக்குள்ளே எதுக்கு நீங்கள் அங்கே பார்க்க போனீங்க? என்னதான் இருந்தாலும் யோசிக்காமல் நீங்கள் இப்படி செய்யாதீங்க. பாட்டியால் நம்ம யாரும் சந்தோஷமா இல்லை, ஒவ்வொரு நாளும் பாட்டியால் என்ன பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே தானே இருந்தோம். இங்கே பாட்டி கொஞ்ச நாள் அங்கே இருக்கட்டுமே, எதுக்காக நீங்கள் போய் பாட்டியை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க உடனே எழிலும், ஆமாம்மா நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு. என்னையும் அமிர்தாவையும் பாட்டி மட்டும் இல்லை வீட்டில் மற்றவங்க மதிக்கணும்னா பாட்டி கொஞ்சம் ஒழுங்காக பேசணும். ஆனால் பாட்டிக்கு யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. தான் பையன்தான் முக்கியம்னு அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பாவும் பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் செஞ்ச பிரச்சனை வரைக்கும் போதும்னு நினச்சா நீங்கள் மறுபடியும் பாட்டியை போய் கூப்பிட்டு கூப்பிட போயிருக்கவே கூடாது. பாட்டி சாப்பிடாம உங்கள் அருமை புரிஞ்சுக்கிட்டு அவங்களா உங்களை தேடி வரும்போது நாம் பாட்டியை வீட்டில் வர வைப்போம். அது வரைக்கும் உங்களால் பொறுமையாக இருக்க முடியலையா? பாட்டியை போய் இந்த வீட்டுக்கு வர சொல்லிட்டு வந்திருக்கீங்க, மறுபடியும் அப்பாவும் வந்து இங்கே இருப்பாரே, என் அம்மா இருக்கிற இடத்துல தான் நானும் இருப்பேன்னு சொல்லி அப்பாவையும் பாட்டி கூட்டிகிட்டு வந்துட்டா என்னம்மா செய்வீங்க?
என்னம்மா நீங்கள் யோசிக்காமல் என்னென்னமோ செஞ்சிட்ருக்கீங்க. வர வர நீங்கள் செய்கிறது எதுவுமே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இந்த பாட்டி விஷயத்தில் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே கூடாது. பாட்டி இந்த வீட்டுக்கு வந்தால் அப்பாவையும் கூடயே கூட்டிகிட்டு வருவாங்க, அப்புறம் அப்பாவாலையும் பாட்டியாலையும் பிரச்சனை வருதுன்னு இப்படியே நீங்கள் பேசிகிட்டு இருக்க வேண்டியதான். நீங்கள் முதல்ல திருந்தினாதான் இந்த வீட்டில் சந்தோஷமாக எல்லாரும் இருக்க முடியும். இல்லை பாட்டி இந்த வீட்டுக்கு வரதை நாங்கள் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா? நாங்கள் பேசாமல் எங்கள் வ வழியை பார்த்துட்டு எங்கள் வேலையை பார்த்துட்டு இந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுறோம் அப்படின்னு ரொம்பவே கோவமாக பாக்கியா செஞ்சது ரொம்ப பெரிய தப்புன்னு எழில் மட்டும் இல்லாமல் ஜெனியும் ரொம்ப கோவமாக திட்டிகிட்டு இருக்க பாக்கியா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ தான் பாக்கியா நினைக்கிறாங்க, அத்தைக்கு என் மேலே இருக்கிற பாசத்தை விட இங்கே கோபி மேலே இருக்கிற பாசம்தான் அதிகம். நான் கூப்பிட்ட உடனே கோபியும் அந்த வீட்டுக்கு வருவான், நீ எதுவும் சொல்லக்கூடாது, நான் உன் வீட்டுக்கு வரணும்னா கண்டிப்பாக கோபியவும் கூட்டிகிட்டு தான் வருவேன்னு சொன்னாங்க. இப்படி அத்தையை போய் பார்க்க போனதும் தப்பு, அத்தைக்கு சாப்பாடு கொண்டு போய் மறுபடியும் என் வீட்டுக்கு வர வைக்கணும்னு நினச்சது பெரிய தப்பாக போச்சு. நான் அத்தையை கூப்பிட்டா கண்டிப்பாக கோபியும் இந்த வீட்டில் வந்து தங்கிடுவார், அப்புறம் கோபியை வீட்டை விட்டே வெளியில் போக விடாமல் செஞ்சிருவாங்க என் அத்தை. நான் செஞ்சது பெரிய தப்பு. இனி எழில் பேச்சையும் ஜெனி சொல்கிறதும் தான் சரி, நானாக போய் தேவையில்லாமல் அத்தையை கூப்பிடக்கூடாது, திருந்தி அத்தையா இந்த வீட்டுக்கு வந்தால் வரட்டும், ஆனால் நானா அத்தை மேலே உள்ள பாசத்தில் அங்கே போய் கூப்பிட்டது பெரிய தப்பு தான் அப்படின்னு இங்கே எழிலும் ஜெனியும் திட்டும்போது இங்கே பதில் பேசாமல் தான் செஞ்சது பெரிய தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாகவே நிற்கிறாங்க பாக்கியா. கோபி தான் முக்கியம்னு கோபி கூடவே வீட்டை விட்டு வெளியில் போன ஈஸ்வரியை பார்க்க போன பாக்கியா செஞ்சது பெரிய தப்புன்னு எழிலும் இங்கே ஜெனியும் சொன்னது சரிதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.